அனைவருக்கும் ஆர்சியின் அன்பு வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம பத்துப்பாட்டு அப்படிங்கிற அப்படிங்கிறதுலேருந்து முக்கியமான ஒரு 37 வினாக்கள் பார்த்துருக்கோம். ஏற்கனவே ஒரு 2 பார்ட்டு பார்த்தாச்சு. அதை பார்க்காதவங்க போய் பார்த்துட்டு வந்துடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல் வினா, இரவலருக்கு குதிரைகளையும் நாடும் தந்தவன் யார்? இரவலருக்கு குதிரைகளும் நாடும் தந்தவன் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி காரி. இரவலருக்கு குதிரைகளையும் நாடும் தந்தவன் காரி. இரண்டாவது வினா, கூத்தருக்கு நாட்டையே தந்தவன் யார்? முக்கியமான வினா, கூத்தருக்கு தன் நாட்டையே தந்தவன் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் டி ஓரி. கூத்தருக்கு தன் நாட்டை தந்தவன் ஓரி. அடுத்த வினா, நடைப்பரிகாரம் முட்டாது கொடுத்தவன் யார்? நடைப்பரிகாரம் முட்டாது கொடுத்தவன் யார்? இதற்கான சரியான ஆப்ஷன் ஏ நல்லி. நடைப்பரிகாரம் முட்டாது கொடுத்தவன் நல்லி. அடுத்த வினா, நீலமணியையும் நாகம் கொடுத்த ஆடையையும் சிவனுக்கு கொடுத்தவன் யார்? நீலமணியையும் நாகம் கொடுத்த ஆடையும் சிவனுக்கு கொடுத்தவன் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி ஆய். நீலமணியையும் நாகம் கொடுத்த ஆடையும் சிவனுக்கு கொடுத்தவன் ஆய். அடுத்த வினா, தமிழ்நிலை பெற்ற தாங்கரு மரபின் மகிழ்நனை மருகின் மதுரை என்று கூறும் நூல் எது? தமிழ்நிலை பெற்ற தாங்கரு மரபின் என்று கூறும் நூல் எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ சிறுபாணாற்றுப்படை. அடுத்த வினா, பெரும்பாணாற்றுப்படையின் நூலின் ஆசிரியர் யார்? பெரும்பாணாற்றுப்படை நூலின் ஆசிரியர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் டி கடியலூர் உருத்திரங்கண்ணனார். பெரும்பாணாற்றுப்படை நூலின் ஆசிரியர் கடியலூர் உருத்திரங்கண்ணனார். அடுத்த வினா, பெரும்பாணாற்றுப்படை நூலின் பாடல்கள் எத்தனை? பெரும்பாணாற்றுப்படை நூலின் பாடல்கள் எத்தனை? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி 500 அடிகள். பெரும்பாணாற்று பாடல் நூலின் பாடல்கள் 500 அடிகள். அடுத்த வினா, பெரும்பாணாற்றுப்படை நூலின் பாவகை என்ன? பெரும்பாணாற்றுப்படை நூலின் பாவகை என்ன? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி ஆசிரியப்பா. அடுத்த வினா, பெரும்பாணாற்றுப்படை நூலின் நூல் வகை என்ன? இது ஒரு முக்கியமான வினா. பெரும்பாணாற்றுப்படை நூலின் நூல் வகை என்ன?
இதற்கான சரியான ஆப்ஷன் ஏ புறநூல். பெரும்பாணாற்றுப்படை நூலின் நூல் வகை புறநூல். பத்தாவது வினா, பெரும்பாணாற்றுப்படை நூலின் பாட்டுடை தலைவன் யார்? முக்கியமான வினா, பெரும்பாணாற்றுப்படை நூலின் பாட்டுடை தலைவன் யார்? இதற்கான சரியான ஆப்ஷன் சி தொண்டைமான் இளந்திரையன். பெரும்பாணாற்றுப்படை நூலின் பாட்டுடை தலைவன் தொண்டைமான் இளந்திரையன். 11வது வினா, பெரும்பாணாற்றுப்படை நூலின் வேறு பெயர்கள் என்ன? பெரும்பாணாற்றுப்படை நூலின் வேறு பெயர் என்ன? இதற்கான சரியான ஆப்ஷன் பி பானாறு. பெரும்பாணாற்றுப்படை நூலின் வேறு பெயர் பானாறு. 12வது வினா, பாணர் பெரிய யாழை வைத்திருந்ததால் பெயர் பெற்ற நூல் எது? பாணர் பெரிய யாழை வைத்திருந்ததால் பெயர் பெற்ற நூல் எது? இதற்கான சரியான ஆப்ஷன் சி பெரும்பாணாற்றுப்படை. 13வது வினா, இளந்திரையனின் தலைநகரம் எது? இளந்திரையனின் தலைநகரம் எது? இதற்கான சரியான ஆப்ஷன் ஏ திருவெக்கா. திருவெக்கா எங்க இருக்குன்னா காஞ்சிபுரம். 14வது வினா, படுகர் என்பதன் பொருள் கூறுக. முக்கியமான வினா, படுகர் என்பதன் பொருள் கூறுக. இதற்கான சரியான ஆப்ஷன் சி பள்ளம். படுகர் என்பதன் பொருள் பள்ளம். 15வது வினா, மலைபடுகடாம் நூலில் கடாம் என்பது எதை குறிக்கிறது? மலைபடுகடாம் நூலில் கடாம் என்பது எதை குறிக்கிறது? இதற்கான சரியான ஆப்ஷன் ஏ ஓசை. மலைபடுகடாம் நூலில் கடாம் என்பது ஓசையை குறிக்கிறது. அடுத்த வினா, புனையா ஓவியம் என்பது யார்? புனையா ஓவியம் என்பது யார்? இதற்கான சரியான ஆப்ஷன் ஏ பாண்டிய மாதேவி. புனையா ஓவியம் யாருன்னா பாண்டிய மாதேவி. 17வது வினா, ஐப்பசி கார்த்திகை மாதங்கள் டேஷ் பருவம். முக்கியமான வினா, ஐப்பசி கார்த்திகை மாதங்கள் டேஷ் பருவம். இதற்கான சரியான ஆப்ஷன் சி கூதிர். ஐப்பசியும் கார்த்திகையும் கூதிர்னு சொல்லுவாங்க அந்த பருவம். 18வது வினா, நெடுநல்வாடையை தொகுப்பித்தவர் யார்? நெடுநல்வாடையை தொகுப்பித்தவர் யார்?
இதற்கான சரியான ஆப்ஷன் டி ஆசிரியர் பெயர் தெரியவில்லை. 19வது வினா, ஆர்கலி என்பதன் பொருள் என்ன? ஆர்கலி என்பதன் பொருள் என்ன? இதற்கான சரியான ஆப்ஷன் ஏ வெள்ளம். ஆர்கலி என்பதன் பொருள் வெள்ளம். 20வது வினா, மந்தி என்பதன் பொருள் என்ன? மந்தி என்பதன் பொருள் என்ன? இதற்கான சரியான ஆப்ஷன் ஏ பெண் குரங்குகள். மந்தி என்பதன் பொருள் பெண் குரங்கு. அடுத்த வினா, கோவலர் என்பதன் பொருள் என்ன? கோவலர் என்பதன் பொருள் என்ன? இதற்கான சரியான ஆப்ஷன் சி ஆயர். கோவலர் என்பதன் பொருள் ஆயர். அடுத்த வினா, கவுள் என்பதன் பொருள் என்ன? கவுள் என்பதன் பொருள் என்ன? இதற்கான சரியான ஆப்ஷன் டி கன்னம். கவுள் என்பதன் பொருள் கன்னம். 23வது வினா, வெற்றி பெற்ற அரசன் அவனது வீரர்களும் வெற்றியை கொண்டாடுவது டேஸ் திணை. வெற்றி பெற்ற அரசன் அவனது வீரர்களும் வெற்றியை கொண்டாடுவது டேஸ் திணை. இதற்கான சரியான ஆப்ஷன் ஏ வாகை திணை. வெற்றி பெற்ற அரசன் கொண்டாடுவது வாகை திணை. 24வது வினா, பொய்யா என்பதன் இலக்கண குறிப்பு தருக. பொய்யா என்பதன் இலக்கண குறிப்பு தருக. இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி ஈறுகெட்ட எதிர்மறை பெயரெச்சம். பொய்யா என்பது ஈறுகெட்ட எதிர்மறை பெயரெச்சம். அடுத்த வினா, கொடுங்கோல் என்பதன் இலக்கண குறிப்பு தருக. முக்கியமான வினா, கொடுங்கோல் என்பதன் இலக்கண குறிப்பு தருக. இதற்கான சரியான ஆப்ஷன் பி பண்பு தொகை. கொடுங்கோல் என்பதன் இலக்கண குறிப்பு பண்பு தொகை. 26வது வினா, சுரும்பு என்பதன் பொருள் என்ன? சுரும்பு என்பதன் பொருள் என்ன? இதற்கான சரியான ஆப்ஷன் ஏ வண்டு. சுரும்பு என்பதன் பொருள் வண்டு. 27வது வினா, கலிங்கம் என்பதன் பொருள் என்ன? கலிங்கம் என்பதன் பொருள் என்ன?
இதற்கான சரியான ஆப்ஷன் பி ஆடை. கலிங்கம் என்பதன் பொருள் ஆடை. 28வது வினா, ஆலமலர் செல்வன் என்பதன் பொருள் என்ன? ஆலமர் செல்வன் என்பதன் பொருள் என்ன? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி சிவபெருமான். ஆலமர் செல்வன் என்பதன் பொருள் சிவபெருமான். 29 வினா, நாகு என்பதன் பொருள் என்ன? நாகு என்பதன் பொருள் என்ன? இதற்கான சரியான ஆப்ஷன் பி இளமை. நாகு என்பதன் பொருள் இளமை. 30 வினா, பழனியின் முந்தைய பெயர் என்ன? முக்கியமான வினா, பழனியின் முந்தைய பெயர் என்ன? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி ஆவினன்குடி. 31வது வினா, அரிமடமும் சான்றோர்க்கு அணி என குறிப்பிடப்படும் நூல் எது? அரிமடமும் சான்றோர்க்கு அணி என குறிப்பிடப்படும் நூல் எது? இதற்கான சரியான ஆப்ஷன் ஏ பழமொழி 400. 32வது வினா, எயிற்பட்டினம் என்பது வேறு பெயர் என்ன? எயிற்பட்டினம் என்பதன் வேறு பெயர் என்ன? இதற்கான சரியான ஆப்ஷன் டி மரக்காணம். எயிற்பட்டினம் என்பதன் வேறு பெயர் மரக்காணம். 33வது வினா, கிடங்கில் என்பதன் தற்போதைய பெயர் என்ன? கிடங்கில் என்பதன் தற்போதைய பெயர் என்ன? இதற்கான சரியான ஆப்ஷன் சி திண்டிவனம். கிடங்கில் என்பதன் தற்போதைய பெயர் திண்டிவனம். 34வது வினா, கவா அன் என்பதன் இலக்கண குறிப்பு என்ன? கவா அன் என்பதன் இலக்கண குறிப்பு என்ன? இதற்கான சரியான ஆப்ஷன் சி செய்யுளிசை அளபெடை. 35வது வினா, நீலம் என்பதன் இலக்கண குறிப்பு தருக. முக்கியமான வினா, நீலம் என்பதன் இலக்கண குறிப்பு தருக. இதற்கான சரியான ஆப்ஷன் ஏ ஆகு பெயர். 36வது வினா, விரிகடல் என்பதன் இலக்கண குறிப்பு தருக. விரிகடல் என்பதன் இலக்கண குறிப்பு தருக.
இதற்கான சரியான ஆப்ஷன் சி வினைத்தொகை. விரிகடல் என்பதன் இலக்கண குறிப்பு வினைத்தொகை. கடைசி வினா, நன்னாடு என்பதன் இலக்கண குறிப்பு தருக. நன்னாடு என்பதன் இலக்கண குறிப்பு தருக. இதற்கான சரியான ஆப்ஷன் ஏ பண்பு தொகை. நன்னாடு என்பதன் இலக்கண குறிப்பு பண்பு தொகை. நண்பர்களே, இதோட பத்துப்பாட்டு டாபிக் முடிஞ்சிச்சு. நீங்கள் இதில் எவ்வளோ மார்க் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம். நாளை மற்றொரு சந்திப்போம்.